ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இங்கே ஹாஸ்பிட்டலில் நம்மளோட மீனா அண்ட் ஸ்ருதி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மீனா ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. ஐயோ மனோஜ்க்கு இப்படி ஆனதும் வந்துட்டு இவங்க ரோஹிணி எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க, என் கண்ணை வேணாலும் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அழுகுறாங்களே அப்படின் போது ஸ்ருதி சொல்கிறாங்க, மீனா அப்படிலாம் ப்ரொசீஜர் இல்லை மீனா, உயிரோட இருக்கவங்க கண்ணெல்லாம் எடுக்க முடியாது அப்படின் போது மீனா சொல்கிறாங்க, இல்லை ஸ்ருதி, அவங்க ஹஸ்பண்ட் மேலே அவங்க எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, தான் கண்ணை கொடுத்தாவது அவரை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதை பாருங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், பட் இருந்தாலும் சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி இவங்க பேசும்போது கரெக்டாக நம்மளோட முத்துவும் வராரு. ஸோ அவர் வந்துட்டு இவர் நம்மளோட மனோஜ் யாரெல்லாம் தள்ளி விட்டு வந்தாரோ அவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு அவர் வராரு. இப்போ தான் காசுலாம் கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ இவங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக டாக்டரும் வெளியே வர்றாரு. வந்ததுமே எல்லாரும் பதறிட்டு போய் டாக்டர் என்னாச்சு அப்படின் போது, ஒன்றும் இல்லை, கண்ணில் வந்து கண்ணாடி குத்தி இருக்கிறனால இப்போ ஒரு சின்னதாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம், அது முடிச்சதுக்கப்புறம் தான் நமக்கு என்ன ரிசல்ட்டு அப்படின்றது தெரியும். ஸோ நீங்கள் யாரும் பயப்படாதீங்க, அவர்கிட்டயும் நம்பிக்கையான வார்த்தையை பேசுங்க, அவருக்கு ஸ்ட்ரெயின் கொடுக்காதீங்க, இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம், அவருக்கு சப்போர்ட்டிவாக பேசுமே தவிர அவரை எமோஷ்னலாக வீக் ஆக்கிறாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாரும் குடும்பமே ஓடி போய் பார்க்குறாங்க. ரோஹிணி அண்ட் விஜயா ரெண்டு பேரும் பயங்கரமாக அழுகுறாங்க. ஒரு செகண்ட் நமக்கு என்னதான் ரோஹிணியை பிடிக்கல அப்படின்னாலும் அந்த இடத்துல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. மனோஜ் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையில அவ்வளோ ஃபீலிங்ஸை காமிச்சாங்க. அந்த இடத்துல ரோஹிணி அழுகும்போது நமக்கே ஒரு தெரியாம ஒரு உள்ளேருந்து ஒரு வலி கொண்டு வந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு அந்த இடத்துல ரோஹிணி சொன்ன அந்த ஒரு வார்த்தையாகட்டும், மனோஜ் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தைக்குள்ள அவ்வளோ ஒரு ஃபீலிங்ஸை காமிச்சாங்க. மனோஜ் உனக்கு ஒன்றும் ஆகாது மனோஜ் அப்படின் போது அவர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அவருக்கு தெரியவே இல்லை, யார் வந்திருக்கீங்க, யார் வந்திருக்கீங்க அப்படின்றாரு. ஸோ எல்லாருக்கும் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படி திடீர்னு அவனுக்கு கண்ணு தெரியாமல் போயிடுச்சுன்னு போது எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. மனோஜ் நான் தான் போது ரோஹிணி எனக்கு கண்ணு தெரியாமல் போயிடுச்சா ரோஹிணி, என் கண்ணில் கண்ணாடி குத்திடுச்சுன்றாங்க, எனக்கு கண்ணு ரொம்ப வலிக்குது, எனக்கு இனிமேல் கண்ணே தெரியாதா ரோஹிணி, நான் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு நினச்சேனே, என் கனவெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சா அப்படின் போது ரோஹிணி அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசுகிற மாதிரி, மனோஜ் அப்படிலாம் ஒன்றும் இல்லை மனோஜ், உனக்கு சரியாயிரும், நான் ஏன் உயிரை கொடுத்தாவது உன்னை காப்பாற்றுவேன் மனோஜ், நீ எதுக்கும் வருத்தப்படாத அப்படின் போது ரோஹிணி எனக்கு உன்னை மட்டும் பார்த்தா போதும் ரோஹிணி அப்படின்றாரு. அடுத்ததாக விஜயா வந்துட்டு மனோஜே அப்படின் போது, அம்மா எனக்கு இப்படி ஆயிடுச்சுமா, எனக்கு என்னம்மா கண்ணு தெரியாம போயிருமாம்மா, நீ சின்ன வயசுல என்ன கண்ணே கண்ணேன்னு என்ன கொஞ்சுவேம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, எனக்கு கண்ணு தெரியாம போயிருமா அப்படின் போது, இல்லப்பா இல்லப்பா என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாதுப்பா அப்படின்றாங்க. அண்ணாமலையும் எவ்வளவோ ஃபீல் பண்றாரு. இவங்கெல்லாம் பேசும்போது அவர் அவ்வளோ வருத்தப்படுறாரு. பட் மனோஜ் கிட்ட பேசும்போது சப்போர்ட்டிவா பேசணும் அப்படின்றதுக்காக மனோஜ் ஒன்றும் இல்லைப்பா, கண்ணில் லைட்டாக கண்ணாடி அது பட்டிருக்கு இல்லையா, அந்த கண்ணாடியெல்லாம் குத்தி இருக்கு, அதை எடுத்து ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, உனக்கு ஒன்றுமே இல்லை, நீ சீக்கிரமாக ரெக்கவர் ஆயிடுவ அப்படின்னு அப்பா சொல்றதாகட்டும், ரவியும் இருந்துட்டு உனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களா அதனால தான்டா உனக்கு கண்ணெல்லாம் நல்லா தெரியும்டா அப்படின்னு அவர் சப்போர்ட்டிவாக பேசுறதாகட்டும்.
நம்மளோட முத்து சொல்கிறாரு, டே அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, நீ எதுக்குடா இவ்வளோ பயப்படுற, எதுவுமே கிடையாது, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நாள்ல உனக்கு கண்ணு தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன் கண்ணு வலிக்குது அப்படின்னா கண்ணாடி எல்லாம் வந்து குத்தி இருக்கு இல்லையா, அந்த வலி மட்டும்தான், அது சரியாக போயிருண்டா அப்படின்னு அவருக்கு சப்போர்ட்டிவாக பேசுகிறாங்க. பட் இருந்தாலும் அவர் ரொம்ப பயப்படுறாரு. மனோஜ் வந்து சின்னதாக அந்த ரத்தம் கொடுக்கறதுக்கே வந்து அவ்வளோ யோசிப்பார் இல்லையா, பிளட் டொனேட் பண்ணுறதுக்கெல்லாமே யோசிப்பார். ஸோ அவர் ரொம்ப பயப்படுறாரு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு தெரியாமல் போயிருமோன்னு எனக்கு கவலையாக இருக்குது, என் கனவு, நான் பிஸ்னஸ்ஸு, நான் படித்த படிப்பு எல்லாமே வேஸ்ட்டாக போயிருமோ, என் வாழ்க்கை எப்படி இருட்டாயிருமோ அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. ரோஹிணியும் அழுகுறாங்க. ரோஹிணியும் அழுதுட்டு அப்படிலாம் நான் விட மாட்டேன்டா, உயிரை கொடுத்தாது காப்பாத்துறேன்டா அப்படின்ற மாதிரி எமோஷனலாக பேசும்போது நம்ம ஸ்ருதி சொல்கிறாங்க, ஏன் எல்லாரும் இவ்வளோ எமோஷனல் ஆகுறீங்க, அவருக்கு இப்போ தானே ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்கு, அவரை போட்டு இப்படி ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, எமோஷனல் சப்போர்ட் தான் கொடுக்கணும், யாரும் ஃபீல் பண்ணாதீங்க, அவருக்கு சரியாக போயிடும் அப்படின்னு பேசுகிறாங்க. ஸோ நம்மளோட முத்து மீனா ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தப்பட்டு வெளியே வராங்க. மீனா சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க இதெல்லாம் பார்க்குறதுக்கு, அவருக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்றாங்க. முத்து, ஆமாம் அவன் சின்ன சின்ன விஷயத்துக்கே பயப்படுறவன், இப்போ கண்ணுன் போது ரொம்ப பயப்பட தான் செய்வான் அப்படின் போது மீனா சொல்கிறாங்க, பக்கத்தில் ஒரு கோவிலில் போய் ஒரு பூஜை பண்ணிட்டு வருமா, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. சரி வா கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு இவங்க கிளம்பும்போது கரெக்டாக போலீஸ் வந்து ரிசப்ஷனில் விசாரிக்கிறாங்க மனோஜை பற்றி. அப்போ இதை பார்த்துட்டே இருந்த நம்ம முத்து வந்துட்டு, சார் அவன் என் அண்ணா தான் சார், என்னாச்சு அப்படின் போது அவர் ரோட்டில் எத்தனை பேரை தள்ளி விட்டு எவ்வளோ பேரை இடிவாங்க விட்டுட்டு வந்திருக்காரு தெரியுமா அப்படின் போது, சார் இப்போ தான் சார் நான் எல்லாருக்கும் காசு கொடுத்து செட்டில் பண்ணேன் அப்படின்னா ஒரு டிராஃபிக் போலீஸை வந்து கல் எடுத்து மண்டையை உடச்சிருக்காரு, இவரையும் பண்ணியிருக்காருன்னு, ஓ இந்த பஞ்சாயத்து வேற இழுத்து வச்சிருக்கானா அப்படின்றாரு. சரி நாங்கள் அவர்கிட்ட பேசணும் அப்படின்போது முத்து சொல்கிறாரு, இல்லை சார் இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஸ்டெயின் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்போது, இல்லைப்பா கொஞ்சம் சில கேள்வியெல்லாம் அவர்கிட்ட கேட்க வேண்டியது இருக்குது, நான் விசாரிக்கணும் அப்படின்னு. சரி வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறதுக்காக போகிறாங்க. ஸோ இவங்க எல்லாரும் அப்போ தான் மனோஜ் படுத்திருக்காரு. ஸோ இன்ஸ்பெக்டர் வரார், நான் இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர்ப்பா அப்படின்றாரு. சாரி சார் என்னால் உங்களை பார்க்க முடியாது அப்படின்னு மனோஜ் சொல்லும்போது, சரி ஓகே நீங்கள் எதுக்கு இப்படி ஓடுனீங்க, டிராஃபிக் போலீஸை கல்லை கொண்டு எரிஞ்சிருக்கீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்போது, சார் நான் ஒருத்தனை துரத்திட்டு போனேன் சார், அவனை பிடிக்க போகும்போது தான், அதுவும் இல்லாமல் அவனை வந்துட்டு அவன் நான் வேணும்னு இவர் மேலே கல்லை தூக்கி போடல, அவனோட காரில் தூக்கி எறியணும்னு நினச்சா அது இவர் மேலே பட்டுருச்சு அப்படின்போது, யார் அவன் அப்படின்னா அந்த 20 லட்ச ரூபா ஏமாத்திட்டு போனான் இல்லையா அவனை அந்த பேர் சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் நம்ம இவங்க எல்லாருமே கேட்குறாங்க, டே அவனா அந்த காசை ஏமாத்திட்டு போனானே அவனான் போது, ஆமாண்டா அவனை தாண்டா ரோட்டில் போனான், அவனை பிடிக்கலான்னு போனான், ஏன்னா உங்ககிட்ட தான் கார் இருக்குல்ல, காரில் போயிருக்கலாம் தானே, இல்லை நான் காரை ஸ்டார்ட் பண்ணி போகிறதுக்குள்ள அவன் ஓடிடுவான் தான் அவனை துரத்திட்டே ஓடுனேன் அப்படின்றாரு. அப்புறம் முத்து சொல்கிறாரு, டேய் நீ எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் நம்ம ஏரியா பசங்க அங்கே யாராவது இருந்திருந்தாங்களா அவனை வச்சு நான் பிடிக்க வச்சிருப்பேன்ல, என்னடா நீ அப்படின் போது, சரி ஓகே விடு பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. அண்ட் போலீஸும் இருந்துட்டு என்னப்பா நீ அப்படின் போது நம்மளோட விஜயா, சார் எவனோ நாசமாக போகிறவன் என் பையனை இப்படி தள்ளி விட்டுட்டு போயிட்டானே சார் அப்படின் போது, இங்கே பாருங்கம்மா உங்கள் பையனை யாரும் தள்ளி விடல, உங்கள் பையனாக தான் போய் வண்டியில் விழுந்தாரு அப்படின்றாங்க. அப்புறம் அந்த டிராஃபிக் போலீஸ் சொல்கிறாரு, ஒழுங்காக இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அவரும் மிரட்டிட்டு கிளம்பிடுறாரு. அந்த ஏரியா இன்ஸ்பெக்டரும் சொல்கிறாரு, சரி ஓகே அந்த நீங்கள் ஆள் யாருன்னு சொல்லுங்கள், நம்ம சிசிடிவியில் வச்சு அதை விசாரித்து நம்ம ஏதாவது கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இங்கே நம்மளோட இவர்கிட்ட முத்துக்கிட்ட வந்துட்டு ஹாஸ்பிட்டல் பில் கொடுக்குறாங்க. ஸோ பில்லை பார்த்தோம் அப்படின்னா 75,000, ஆல்ரெடி ஒரு 50,000 கட்டியிருக்காங்க சேர்க்கும் போதே. இப்போ மறுபடியும் ஒரு 75,000க்கு பில்லை கொடுத்ததுமே நம்ம முத்துவுக்கு ஷாக், என்னது 75,000மா, உன் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது அப்படின் போது மீனா அக்கௌண்ட்டில் 10,000 தான் இருக்குன்றாங்க. ஸோ இந்த நம்ம அண்ணாமலை பார்க்குறாரு, பார்த்துட்டு வந்து என்னாச்சு அப்படின் போது, அப்பா ஒன்றும் இல்லைப்பா, நீ ஃபீல் பண்ணாதப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு. ஏன்னா ஆல்ரெடி அவங்களே பையனுக்கு கண்ணு போச்சுன்ற கவலையில் இருக்காங்க. அவங்கக்கிட்ட இன்னும் போய் இந்த பண கஷ்டத்தை எதுக்கு சொல்லிக்கிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா அவங்களே ஹேண்டில் பண்ணலான்னு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கால் பண்ணி பேசுகிறாங்க. லைக் இவர் செல்வம் கிட்ட கேட்குறாரு, அவங்க பூ கட்டுற அக்காங்க கிட்ட, இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டு கிட்டத்தட்ட ஒரு 35,000 ரூபா 40,000 ரூபா கிட்ட அரேஞ்ச் பண்ணிடுறாங்க. அப்போ நம்மளோட அண்ணாமலை வராரு. அவர் வந்துட்டு சொல்கிறாரு, டே என்னடா ஏதாவது பில் பே பண்ணணுமாடா அப்படின்போது, அப்போ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்றாங்க. அமௌண்ட்டை கூட சொல்ல மாட்டாரு, எவ்வளோன்னு சொல்லுடா, உன்னால் எப்படிடா மேனேஜ் பண்ண முடியும், நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு முத்து சொல்லிடுறாரு. ஸோ இவங்க இதை தான் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட ரோஹிணி வந்து அவருக்கு நைட்டெல்லாம் வந்துட்டு, ஏன்னா டாக்டர் சொல்லிட்டாங்க எல்லாருமே இருக்கக்கூடாதுன்னு. ஸோ ரோஹிணி மட்டும்தான் மனோஜ் கூட இருக்காங்க. அவருக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது, அவர் ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிறாங்க. லைக் நல்லா பார்வை தெரிஞ்சுட்டு திடீர்னு தெரியாமல் போச்சுன்னா அவருக்கு ரொம்ப பயப்படுறாரு, அவர் அழுகிறாரு. லைக் லிட்ரலாக அவங்க கையை விடவே மாட்டுறாரு. எங்கே போனாலும் ரோஹிணியன் கூடவே இரு அப்படின்றாங்க. அவருக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. அவருக்கு வந்துட்டு அவர் தூங்க வைக்கிறது கூட அவர் பயப்படுறாரு, ரோஹிணி என்னை விட்டுட்டு போயிடாது அப்படின் போது, நான் உன்னை எங்கேயுமே விட்டுட்டு போக மாட்டேன், என் உயிரை கொடுத்தாவது உன்னை காப்பாற்றுவேன், டாக்டர்லாம் ஏதோ ப்ரொசீஜர் கண்ணு கொடுக்குறதுக்கு ப்ரொசீஜர் அப்படிலாம் சொல்கிறாங்க, என்ன ஆனாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன் அப்படின்ற மாதிரி பயங்கர இமோஷனல் சப்போர்ட் கொடுக்குறாங்க. அன்னைக்கு மனோஜின்னு டேட்டூ போட்டதாகட்டும், இல்லை இன்னைக்கு மனோஜ்க்காக உயிரை கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி பாண்டிங்லாம் காமிக்கிறது எதுக்கு அப்படின்னா, நாளைக்கு ஃப்யூச்சரில் ரோஹிணி மாட்டுவாங்க. மாட்டும் போது மனோஜ் யோசிக்கணும்ல, ச்சே அவள் ஏதோ தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டா, ஆனால் அவள் நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருந்தா, நமக்காக டேட்டு போட்டா, நமக்காக உயிரை கொடுப்பேன் கண்ணை கொடுப்பேன்னு சொன்னாலே அப்படின்னு அந்த ஒரு இமோஷனல் கனெக்ட் கொண்டு வரதுக்காக தான் இந்த சீக்வன்ஸை வச்சிருக்காங்கன்றது நமக்கு புரியுது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அப்படியே பாசமலையாக பொழியிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு, ஏன்னா அங்கே ஹாஸ்பிட்டலில் ரோஹிணி மட்டும் இருக்காங்க, வீட்டில் இவங்க எல்லாருமே வந்துட்டு நம்ம விஜயா அண்ணாமலை இவங்கெல்லாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஸ்ருதி ரவி அவங்களும் வரேன்றாங்க. சரி எங்க நம்ம சாப்பிட்டுட்டு அவனுக்கு சாப்பாடுலாம் எடுத்துட்டு போகணுமே, எங்க மீனா எங்க அப்படின்னு விஜயா தேடுறாங்க. தேடி பார்த்தா நம்மளோட மீனாவை காணோம். ஸோ விஜயாவுக்கு கோவம் வருது, ரொம்ப பொறுப்பானவ கருத்தானவன்னு என்னென்னமோ சொன்னீங்களே, இப்போ பார்த்தீங்களா அவ பாட்டுக்கு அவளோட பூ வேலையை வியாபாரம் பார்க்கறதுக்கு போயிட்டா, இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமே சாப்பாடு எடுத்துட்டு போகணும் நம்மளாம் சாப்பிட்டுட்டு போகணுன்றது இல்லாமல் அவ பாட்டுக்கு போயிட்டா பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி, இதுதான் அவளோட பொறுப்பா அப்படின்ற மாதிரி திட்டிட்டு இருக்காங்க. அது ஆக்சுவலி வந்துட்டு அவங்க பணம் ஏதாவது அரேஞ்ச் பண்ண போயிருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. நாளைக்கு எபிசோட்ல நம்ம ப்ரௌன் மணி வச்சு ஒரு சம்பவம் நடக்க போகுது. அது என்ன எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.